வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பத்தாம் நாள் உலகமே அதிர்ச்சி அடையக்கூடிய விதத்தில் மோடியும் அமித்ஷாவும் இருக்கக்கூடிய டெல்லியில் ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பு நிகழ்ந்தது இல்லையா? ஒரு கார் ஒரு சிக்னலில் நிற்கிது. அந்த காரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று வெடித்து சிதறுகிறது. உலகமே அதிர்ச்சிக்குள்ளானது. இந்த சம்பவத்திற்கு பின்னால் யார் அப்படிங்கிற கேள்வி அப்போது இந்திய மக்களால் வெகுவாக கேட்கப்பட்டது. பல பேருடைய பெயர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தன. மோடியும் அமித்ஷாவினுடைய அடிமை ஊடகங்கள் அவர்களுக்கு தோன்றிய செய்திகளை தான் தோன்றித்தனமாக ஊளையிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இறுதியில் இன்றைக்கு ஒரு உண்மை வெளிவந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த குண்டுவெடிப்பிற்கு பின்னால் சூத்திரதாரியாக செயல்பட்டவர் ஒரு சங்க பரிவார கும்பலை சார்ந்த ஒரு பெண்மணி. பாஜகவினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர், R S S தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த மாநிலத்தில் சம்பாஜி நகர் மாவட்டத்தை சார்ந்த ஒரு பெண், இவருடைய பெயர் கல்பனா திகம்பர் ராவ் பகவத், நாற்பத்தைந்து வயது, சரியா? இவர் ஒரு பார்ப்பனர். இந்த பெண்மணி ஜல்னா என்று சொல்லக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய ஐந்து நட்சத்திர ஹோட்டல் இங்கே வந்து கடந்த ஆறு மாதங்களாக தங்கியிருக்கிறார். தங்கியிருப்பதுன்னா சாதாரணமாக இல்லை. ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் தங்கணும்னா சாதாரண விஷயமா? ஒரு நாளைக்கு ஏழாயிரம் ரூபாய் செலவு செய்து ஆறு மாதங்களாக இந்த ஹோட்டலில் தங்கியிருக்கிறார். இவர் தங்கியிருந்தது எப்படி அப்படின்னா, மாவட்ட ஆட்சியர், அதாவது ஐஏஎஸ் அதிகாரி என்று போலி ஆவணங்களை காட்டி அவர் அங்கே தங்கியிருக்கிறார். நவம்பர் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹோட்டலிருந்து காலி செய்து வெளியே கிளம்புறதுக்கு முயற்சி பண்றார். இவர் தன்னுடன் கொண்டு வந்திருந்த ஒரு அம்பாசிடர் கார், இதில் அவர் கையில் இருந்த பெட்டிகள் மற்ற விஷயங்களை எல்லாம் தூக்கி உள்ளே வைக்கும்போது ஹோட்டலுடைய ஊழியருக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன் சந்தேகம் அப்படின்னா, வெளியே பார்க்கறதுக்கு அந்த கார் வந்து புதுசாக இருக்குது, ஆனால் உள்ளே பார்த்தா ரொம்ப பழைய கார் மாதிரி இருக்குது. இதனால் இவருக்கு ஒரு பெரிய சந்தேகம். உடனடியாக இவர் என்ன பண்ணார்னா, ஹோட்டல் நிர்வாகத்திட நிர்வாகத்துக்கிட்ட இந்த ஊழியர் வந்து இந்த செய்தியை தெரிவிக்கிறார். ஹோட்டல் நிர்வாகத்துக்கும் இந்த பொம்பளை மேலே ஒரு மிகப்பெரிய சந்தேகம். உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா, காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. காவல்துறைக்கு தகவல் கொடுத்ததுமே காவல்துறையினர் உடனடியாக அங்கே வர்றாங்க. வந்ததுமே கல்பனா என்று சொல்லக்கூடிய இந்த பெண்ணிடம் இருக்கக்கூடிய ஆவணங்களை பரிசோதித்து பார்க்கிறார். அப்படி பரிசோதித்து பார்க்கும்போது அதிர்ச்சி காத்திருக்கிறது. உடனடியாக என்ன அப்படின்னா, இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களிடமிருந்து ஃபோன் கால் வருது, மிரட்டல் வருது, திட்டுறாங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்க, நீ மட்டும் இதை ஏதாவது பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான மிரட்டல்கள் நடக்குது. இப்போ கடுப்பாகி போன காவல்துறை என்ன பண்றதானா என்ன பண்றாங்கன்னா தீவிரவாத தடுப்பு பிரிவிற்கு இதை போட்டு விட்டுறாங்க. இப்போ தீவிரவாத தடுப்பு பிரிவுகள் உடனடியாக அங்கே வர்றாங்க. வந்த இடத்துல சோதனையிட்டு அவர்கள் இறுதியில் ஒரு முடிவிற்கு வருகிறார்கள். அது என்ன அப்படின்னா, கல்பனா என்று சொல்லக்கூடிய சங்கபரிவார கும்பலை சார்ந்த இந்த பெண் ஒரு பயங்கரவாதி. இவங்க கையில் இருந்த சில விஷயங்கள் தான் நம்மளை இன்னும் அதிர்ச்சி அடைய வைக்கும். அதாவது இந்த பொண்ணோட கையில பாகிஸ்தானை சார்ந்த ஒரு சிம் கார்டு இருந்திருக்கிறது, போலி ஆதார் அட்டை இருந்திருக்கிறது, வங்கி கணக்கில் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்திருக்கு, பதிமூணு RSS உறுப்பினர்களிடமிருந்து வந்த வங்கி பண பரிவர் பரிவர்த்தனை அதற்கான ஆதாரம் இருந்திருக்கிறது, பத்தொன்பது கோடிக்கு கல்பனா பெயரில் வங்கி காசோலை இருந்திருக்கிறது, செக், நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. ஆறு லட்சத்திற்கு மேலும் ஆறு லட்சத்திற்கு செக்கு கையில் வச்சிருக்கிறாங்க. ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியராக சேர்க்கக்கூடிய கடிதம் ஒன்று கையில் வைத்திருக்கிறார்கள். யூபிஎஸ்சி தேர்வு நகல்ல முன்னூற்றி முப்பத்தி மூணாவதாக தேர்ச்சி பெற்றதாக ஒரு போலி ஆவணத்தை தயார் செய்து வைத்திருக்கிறார். செல்போன்ல RSS பயங்கரவாதி கல்பனா பாகவத் தொடர்பு கொண்டு பல மணி நேரம் பேசிய எண்கள் அதையெல்லாம் அவங்க ட்ரைஸ் அவுட் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் தூதரகத்தினுடைய நம்பரை வைத்திருக்கிறார்கள். RSS தலைவர்களுடைய நம்பரை வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகளுடைய நம்பரை வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் பேஸ்வார் இடத்தினுடைய நம்பரை வைத்திருக்கிறாங்க. இந்திய உளவுத்துறை அதிகாரிகளுடைய நம்பரை வச்சிருக்கிறாங்க. மின்சார வாரிய அதிகாரிகளுடைய நம்பர். அவர் சென்று வந்த இடங்கள் அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர், உதய்பூர், அதுக்கப்புறம் டெல்லி. ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பதவி வாங்கி கொடுத்திருக்கிறார் இந்த பெண்மணி. நவம்பர் பத்தாம் தேதி, அதாவது டெல்லியில இவ்வளவு பெரிய சம்பவம், நாடே அதிர்ந்து போகக்கூடிய சம்பவம் நடக்கக்கூடிய நேரத்தில் இவர் டெல்லியில் இருந்திருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் இவருக்கு இருக்கிறது. இப்போது கூடுதலாக என்னன்னா, இந்த பதிமூன்று RSS காரர்கள், மிக முக்கியமான RSS தலைவர்கள், இந்த பொம்பளைக்கு காசு அனுப்பி கொடுத்துருக்கிறாங்க இல்லையா வங்கி கணக்கில், இந்த பதிமூன்று பேரையும் தட்டி தூக்குவதற்கு இன்றைக்கு தீவிர தடுப்பு காவல்துறையினர் வந்து தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவனுங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இப்போ நான் வந்து இந்த செய்தியை இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் சொல்லி இருக்கிறது? யாருமே இதுவரையிலும் சொல்லலை. எது எங்கே வந்து இந்த கேஸ் வந்து சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த இவர்கள்தான் இதற்கு பின்னால் இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு இங்கே RSS அடிமை ஊடகங்கள் தொடர்ந்து பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் உண்மையில் இதனுடைய சூத்திரதாரியாக இருந்தவர் என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு சங்கபரிவார கும்பலை சார்ந்த பயங்கரவாதிகள். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்திருப்பேன். பார்ப்பனிஸ்டுகள் குண்டுகள் வைத்தார்கள், முஸ்லீம்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். இந்தியாவில் வந்த மிக முக்கியமான புத்தகம். அதாவது இந்தியாவில் நடந்த குண்டு வெடிப்புகள், இதற்கு பின்னால் உண்மையில் யார் இருக்கிறார்கள், எந்தெந்த சங்கபரிவார கும்பலை சார்ந்தவர்கள் இருந்தார்கள், எப்படி இதை திட்டமிட்டார்கள், எப்படி அதை மாற்று சமுதாயத்தை சார்ந்த நபர்களின் மீது அந்த பழியை கொண்டு வந்து சாமர்த்தியமாக போட்டார்கள், இதையெல்லாம் தோலுரித்து காட்டக்கூடிய, ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான புத்தகம். சரியா? சரி, இந்த செய்தி வந்திருக்கும் போது கூடுதலாக நான் ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். வாரணாசி மோடியினுடைய சொந்த தொகுதி, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இங்கே வந்து சில தினங்களுக்கு முன்பு பல லட்சம் பாட்டில்கள் இருமல் போதை மருந்துகள் பிடிக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியை நம்ம சொன்னோம். கூடுதலாக இன்றைக்கு ஷாலினி யாதவ் என்று சொல்லக்கூடிய பாஜகவை சார்ந்த நபர் பல பெண்களை வைத்து மிக மோசமான தொழிலில் ஈடுபட்டார்கள் என்று கூட்டமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் இதெல்லாம் எதற்கு சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, இதை எதையுமே இங்கே இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள் சொல்ல மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதனால தான் இதை தொடர்ந்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எப்படிப்பட்ட திட்டங்களை இவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இந்த நொடி வரையிலும் நமக்கு ஒரு விஷயம் தெரியும். என்ன? பெகல்காமில் நடந்த சம்பவம். பெகல்காமில் நடந்த சம்பவத்தில் ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் பாகிஸ்தானுக்கு திருப்பி அவர்களை தாக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் பெகல்காமில் இருநூறு கிலோமீட்டர் சர்வசாதாரணமாக உள்ள வந்து அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்களை படுகொலை செய்த பயங்கரவாதிகள் யார்? இப்போ மோடியும் அமித்ஷாவும் சொல்றாங்க இவங்க இவங்க அப்படின்னு. ஆனால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா அப்படின்னா இல்லை. அது வழக்கு நடக்குது, வழக்கு நடந்து அது கோர்ட்டில் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் என்று உறுதி செய்ய முடியும். அது வேற விஷயம். அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தை வைத்து எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு இந்தியா முழுவதும் செய்து கொண்டு வருகிறார்கள் இல்லையா? அதை எவன் உள்ள வந்தான் ஊடுருவியர்கள் ஒருத்தர் கூட தப்ப விட மாட்டேன்னாங்க, எவன் இருந்தாலும் அவனையெல்லாம் நாங்கள் என்ன பண்ண போறோம் பாருங்க அப்படின்னு பயங்கரமா ஒரு பத்து வருஷமா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உள்ள இருக்கக்கூடிய இந்திய குடிமகன்களுடைய குடியுரிமையை அதை நீ ப்ரூவ் பண்றதுக்கு நீ இப்படியெல்லாம் பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்கிற, எவனை தூக்கலாம் எவனை போடலாம் அப்படின்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இல்லையா நீ அப்படின்னா, நம்முடைய கேள்வி, உள்ள வந்து அட்டாக் பண்றான், எல்லையில வந்து அடிச்சுட்டு போனான். இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கு. இது இதையெல்லாம் இதை பற்றியெல்லாம் வந்து பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டிய மோடியும் அமித்ஷாவும் பொறுப்பாக பதில் சொல்லாமல், சரி உள்ள இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்குது, அந்த சம்பவத்திற்கு பின்பா உண்மையான குற்றவாளிகள் என்று இன்றைக்கு ஊடகங்களின் வழியாக வெளிவந்து கொண்டிருப்பது எல்லாமே சங்கபரிவார கும்பலை சார்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். அப்போ இந்த சங்கபரிவார கும்பல்களை சார்ந்தது இவர்கள் பின்பற்றக்கூடிய இந்த இயக்கம் எல்லாம் உடனடியாக தடை செய்யப்பட வேண்டிய தேவை இந்தியாவில் இருக்கிறது. ஆனால் இதை பற்றி எதையுமே இங்கே யாரும் பேசுறதில்லை, இதை பற்றி அவர்கள் யாரும் பேச மாட்டாங்க. இதுதான் நம்ம இங்கே பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதாவது நீங்கள் காந்தியாருடைய படுகொலையிலிருந்து மலேகான் மறந்துட முடியுமா நம்ம, இல்லையா? இப்போ வந்து சமீபத்தில் கோர்ட்டு தீர்ப்பு வந்திருக்கலாம், பிரக்யா சிங் தாக்கூர் குற்றமற்றவர், இல்லையா? ஆனால் இன்னமும் அதில் ஏராளமான கேள்விகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. மலேகானில் குண்டுவெடிப்புகள் நிகழும்போது இதே மாதிரி அஜ்மீரில் சம்ஜோதா எக்ஸ்பிரஸ், இதில் எல்லாத்திலையும் இந்த மாதிரியான மிகப்பெரிய நிகழ்வுகள் நடக்கும்போது யார் குற்றவாளிகளாக முதலில் அடையாளம் காட்டப்பட்டார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் பின்னாளில் யார் குற்றவாளிகளாக பொது சமூகத்திற்கு முன்னால் காவல்துறையினால் நிப்பாட்டப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கண்ணால் தெரியும். நம்ம எல்லாம் இங்கே பார்த்து, நம்ம எல்லாம் ஊடகங்கள் பார்க்குறோம், நம்ம செய்திகள் படிக்கிறவங்க தான். இப்போ இன்றைக்கு டெல்லியில் நடந்த சம்பவத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர் ஒரு சங்கபரிவார கும்பலை சார்ந்த ஒரு பெண்மணி அப்படிங்கிறது இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.